சுகமுகிழ்வாய் வக்கரமின்றி வரமிகுந்தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கு அருளே. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது 2025ஆம் ஆண்டு குரு பகவான் பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்று காண உள்ளோம். ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசியிலே சஞ்சரித்து வந்த குரு பகவான் 11/5/2025 முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பயிற்சி ஆகிறார். இது அற்புதமான ஒரு நிலை. முதலிலே ரிஷபராசிக்கு விடுதலை விடுதலை விடுதலை, ஜென்ம குரு விடுதலை என்று நீங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்ளலாம். ஏனென்றால் பொதுவாக ஜென்மத்திலே குரு பகவான் அமர்ந்தால் ஜென்மராமர் ராவணன் சீதையை சிறை வைத்தது என்று கூறுவார்கள். ஜென்மராமர் சீதையை ராவணன் சிறை வைத்தது என்பதை இது பாடல், ஜோதிட பாடல். தீதிலா ஒரு துரிலே துரின் படை மாண்டது என்பது கூறியப்போ ஜென்மராமர் வனத்திலே ராவணன் சீதை சிறை வைத்தது இந்த பாடலுக்கு. ஏனென்றால் ஸ்ரீ ராமபிரான் ஜாதகத்திலே ஜென்மத்தில் அமர்ந்திருந்த குரு அத்தனை வனவாசம் சென்றும் அங்கு சீதா பிராட்டி பிரிந்திருந்தாக ஒரு வரலாறு புராணம் உண்டு. ஏனென்றால் ஜென்மத்தில் இருந்தபோது உங்களுக்கு படாத பாடு. ஜென்மத்திலிருந்து தொழில் நஷ்டம், குடுக்கல் வாங்கலில் நஷ்டம், உடல் சோர்வு, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, குடும்பத்தில் வாக்கு பிரச்சனை, உறவினர் கருத்து வேறுபாடு, நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு தடை, பண வரவு குறைவு, இப்படி செலவு வர, அதாவது செலவை கட்டுப்படுத்த முடியாத வரவுக்கு மிஞ்சின செலவு, என்னதான் பண்ணாலும் ஓட்டப்பானையில் ஊற்றி தண்ணி போல் இப்படியே இருந்து வந்தது. ஆகினால இப்போது உங்கள் உடலில் இருந்த சோர்வுகள் நீங்க போகிறது, பண வரவு அதிகம் வரப்போகிறது. ஏனென்றால் குரு பகவான் தன குடும்பஸ்தானம் செல்கிறார். பொதுவாக குருவுக்கு ஒரு சிறப்பு என்னென்றால் குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்தில் பால் பொங்கும் என்று கூறுவார்கள். பொதுவாக குரு இருக்கின்ற இடத்தை ஸ்தானத்தை கெடுப்பார். ஆனால் எங்கெங்கெல்லாம் பார்க்கிறாரோ அங்கெல்லாம் பால் பொங்கும் என்று கூறுவார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் வந்தனால் பணப்பிரச்சனை தீரும். தனக்காரகனான குரு அமர்ந்து இரண்டாம் இடத்தில் வந்தால் தனம் தட்டுப்பாடின்றி சரளமாக பணம் நடமாட்டம் வரும். உங்களுக்கு என்னென்ன வர வேண்டிய பணம் வசூலாக வேண்டுமோ அனைத்தும் வசூலாகும். பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். நீங்கள் இன்று நேற்று நாட்களாக ஊதிய உயர்வு அதிகம் வர வேண்டும் எதிர்பார்த்து அது அத்தனை இப்போது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பணம் பல வகையில் வந்து உங்கள் பையை நிரப்பப் போகிறது. ரெண்டாவது, ரெண்டாம் இடத்திலே குரு வந்தால் வீட்டில் ஒரு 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 புதிய வரவு இருக்கும் என்று கூறுவார். என்னன்னு கேட்டால், ஒன்று திருமணமாக வேண்டும். அப்படி திருமணமாகி நீண்ட நாள் புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்க வேண்டும். இது பொதுவான விதி. பொதுவாக ரெண்டாம் இடத்திலே தன குடும்ப வாக்குஸ்தானம் ஒரு புதிய வரவு, இதை திருமணம் என்று சொல்லலாம் அல்லது புத்திர பாக்கியம் என்று சொல்லலாம். இப்படி சொல்லுவோம். அதனால் தங்கத்துக்கு அதிபதியானவர் குரு. தங்கத்துக்கு அதிபதியான கிரகம் ரெண்டாம் இடத்துல தான் வீட்டில் தங்கம், இது வரைக்கும் கொஞ்சம் கூட தங்கம் வாங்கலைன்றா இப்போது உங்களுக்கு தங்கம் வாங்குன்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். என்ன சார் தங்கம் விலை ஓவராக இருக்குது, இருந்தாலும் அதுக்கேற்ற சக்தியும் பணத்தையும் அருளையும் தருவார் இந்த குரு பகவான். மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான துலாம் ராசி பார்க்கிறார். குரு ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார் உங்கள் ராசிக்கு. அப்படி பார்ப்பதனால் ஆறாம் இடமிருந்து நோய் தீரும், கடன் தீரும், எதிரி அழிவார்கள், வழக்கு வெற்றி தரும், கொடுக்கல் வாங்கல் இந்த சிக்கல்கள் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். பஞ்சாயத்து பேசி பேசி ஒரு முடிவுக்கு வர இந்த குடும்ப பிரச்சனையோ சொத்து பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ அது ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு சுமூகமாக உங்களுக்கு சாதகமாக, அதாவது ரிஷபராசிக்கு அனுகூலமாக சாதகமாக வரப்போகும். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான தனுசு ராசி பார்வையிடுகிறார். தனுசு ராசி எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது என்ன? தீராத நோய் தீரும், தீராத கடன் தீரும், தீராத தொல்லைகள் தீரும். நீண்ட நாட்களாக நடைபெறுவது என்னதான் தள்ளி தள்ளி அது அனைத்தும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், பதவி ஸ்தானம். பாருங்க, அரசாங்கத்தில் நல்ல பதவி அல்லது அரசியல் உயர்ந்த பதவியில் சென்று அமரப்போகிறார். ரிஷபராசிக்கு இதுவரை நீங்கள் பதவியில் இல்லாமல் இருந்திருந்தால் இப்போது உங்களுக்கு அரசியல் ஒரு உயர் பதவி வந்து கிடைக்கப் போகிறது. உங்களோடு போட்டியிட்டவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள் அல்லது அவர்கள் வாபஸ் பெற்று உங்களுக்கு அந்த இடத்தை கொடுப்பார்கள். இல்லை உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மரியாதையோடு ஒரு பதவி கிடைக்கப் போகிறது ஒன்று. ரெண்டாவது, புத்தம் புது வாகனத்தை வாங்க போகின்றனர். புத்தம் புது வாகனம் வாங்கி அதில் பாணி வரப்போகின்றனர். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது நல்ல ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் 10ஆம் இடத்தை போனால் பெரிய மாடி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது, வீடு அதாவது வீடு கட்டுவது மட்டுமல்ல, சொத்து மினை பிளாட் இப்படி வாங்குவது மட்டுமல்ல, புதிய தொழில் நீங்கள் ஆரம்பிக்க போகின்றீர்கள். கான்ட்ராக்ட் தொழில் நீங்கள் எந்த நாட்களில் செய்திருந்தால் கன்ஸ்ட்ரக்ஷன், கான்ட்ராக்ட், பூமி சம்பந்தமா, மர சம்பந்தமா, எண்ணெய் சம்பந்தமா, வாகன சம்பந்தமா, அல்லது ஐடி துறையோ அல்லது கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸோ, எந்த தொழில் இருந்தாலும் தனி அலுவலகம் இருந்தாலும் சரி, அரசாங்க அலுவலகம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத இருந்த மேலதிகாரியோ அல்லது உங்களுடைய சக ஊழியர்களோ உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வாங்கி வாகனத்துறையில் ஏதாவது சொல்லுங்க, டாக்ஸி நடத்துகிறீங்களா, இப்போ டிராவலிங், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொற்காலம் இது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு காலம். இரும்பு சம்பந்தப்பட்டது இது உள்ள நல்ல ஓஹோ என்று கொடிகட்டி பார்க்கின்ற ஒரு காலமாக அமைப்பவர் இந்த ரிஷபராசிக்கு. ரிஷபராசி தங்கம் பொள்ளி தங்கம் இதுபோல் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்பவர்களுக்கு நல்ல புதிய வரவுகள் வந்து சேரும். திருமண தடை விலகும், புத்திர பாக்கியம் கிட்டும், கொடுக்கல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புத்திர சந்தான பாக்கியம் நீண்ட நாள் இல்லாத தம்பதி கிடைக்கப் போகிறது. பொன்னவன் தனக்காரகன் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் சென்று அமர்வது நல்ல ஒரு கொண்டாட்டமான காலம், புகழான காலம், செல்வாக்கான காலம். உங்கள் செல்வாக்கு உயர்வுனா வாக்குஸ்தானத்தில் குரு இருந்தால் உங்கள் பேச்சு யார் யாரெல்லாம் கேட்காமல் ஒதுக்கினார்களோ அவெல்லாம் உங்கள் பேச்சு கட்டுப்பட்டு உங்களோடு கை கோத்து உங்கள் பேச்சை கேட்டு நல்ல ஒரு முன்னேற்றம். அது மட்டுமல்ல, ஏதாவது ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் செய்கிற ஒரு வாய்ப்பு, அல்லது ஒரு பெரிய மகா யாகத்தை வளர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, இந்த அல்லது ஆலயத்தில் ஏதாவது உங்களுக்கு ஒரு உயர் பதவி கிடைப்பது, இப்படி நல்ல ஒரு குரு பகவானால் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உணவு சம்பந்தமாகவும் அக்னி சம்பந்தமாகவும் இப்படி உள்ள தொழில்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆதாயமும் வரவேற்பு கிடைக்கப் போகிறது. கலைத்துறையில் ஜொலிக்கப் போகின்றார்கள்.
இந்த ரிஷபராசிக்கு குரு பகவான் கோடிக்கணக்கில் மட்டுமல்ல அள்ளி அள்ளி தருகின்ற ஒரு இடத்தில் வந்து அமர்க்கிறார். கடன் சுமை தீரும், பணம் வரவு அதிகரிக்கும், நிம்மதி கிடைக்கும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். ஏனென்றால் பிரிந்த குடும்ப ஜென்மம் இல்லையா, கொஞ்சம் சோதனை இருந்து அது உறவினர் கருத்து வேறுபாடு விலகி ஒற்றுமையாக பகைவர்கள் விலகுவார்கள். குறிப்பாக இந்த ரிஷபராசிக்கு உங்களோடு கூடி கெடுத்தவர்கள், உங்களுக்கு யார் யாரெல்லாம் உங்களை முன்னேற விடாமல் இருந்தாரோ அவர்களெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கும். பாருங்க, 6, 8, 10 பார்ப்பதனால் அரசியல் நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலம். ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் தன்னலம் இல்லாதவர்கள், அடுத்தவர்களுக்காக சேவை செய்து ஒரு கொள்கையாக கொண்டு அடுத்தவர்கள் உதவி செய்வதில் நாட்டம் கொண்டவர்கள். ஊருக்காக மட்டுமல்ல, வீட்டுக்காக மட்டுமல்ல, அனைத்துக்கும் முன்னின்று அடுத்தவர்களை வாதாடி கொடுக்கும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு பெரிய ஒரு பதவி பெற்று தரப்போகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.